ஒரு தற்குறி அரசியல், லெட்டர் பேட் அரசியல் நடத்துற ஏர்போர்ட் மூர்த்தி உள்ளிட்ட நபர்களை கையில வச்சுக்கிட்டு ஆஹ் நம்ம பேசக்கூடாது, அவனை தூண்டி விடுவோம் அப்படின்னு சொல்லி பின்னணியா இருந்ததுனாலதான் இன்னைக்கு அவனோட பிணைக்கு சீமானோட வழக்கறிஞர் ஆஜராகிறாங்க. நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இதே மாதிரி பண்ணாருன்னா தமிழ்நாட்டுல அவர் நடமாட முடியாது. இதே மாதிரி தொடர்ந்து சீமான் வந்து இந்த மாதிரியான ஆஹ் கூலிகளை அனுப்பி விட்டு ஆஹ் தலைவரை வசைப்பாடுறது, ஆஹ் கட்சியை வசைப்பாடுறது, தேவையில்லாம ஆஹ் அதாவது ஒருத்தனோட மாண்பையும் சுயமரியாதையையும் டேமேஜ் பண்ற அளவுக்கு நடந்துகிட்டு இருக்கிற மூர்த்திக்கு கைகூலியா சீமான் இருந்தார்னா சீமான் தமிழ்நாட்டுல நடமாட முடியாதுங்கிறனா. இது வெளிப்படையா ஓபன் டிக்ளேர் பண்றேன். அவன் அவன் போன வாரம் பேசுறான், அவன் போன இருபது நாளைக்கு முன்னாடி பேசுறான்.
தாளா. ஆமா ஆமா.
புளிப்பு மிட்டாய் அவனை கொடுத்து செருப்பால் அடிச்சிருக்கான், அவனை விட்டாச்சு, அவன் தப்பிச்சுக்கிட்டான். அவன் என்னன்னா அவன் ஒரு மிமிக்ரி பாய். அவன் அவன் இந்த பாட்டு பாடுறது, எங்க பாட்டு எங்கள்கிட்டே பாடுங்கிறே, எல்லா பாட்டும் போட்டால்றா நாங்க, ஓ கதையெல்லாம் எங்கள்கிட்ட ஆகாது. நீதி வழியாக இங்கு ஆட்சியை ஏற்படுத்த வேண்டும். சங் பரிவார கும்பல் தான் அதற்கு தலைமை தாங்க வேண்டும். ஜனநாயகமோ சமூக நீதியோ இங்கு இருக்கக்கூடாது. ஒருமுறை ஆட்சியை இங்கு அமல்படுத்த வேண்டும் என்பதுதான் மோடி, அமித்ஷா உள்ளிட்ட சங்க பரிவார கும்பலோட நோக்கம், எதிர்கால திட்டம். அந்த திட்டத்துக்கு இடையூறா இருக்கிறது விடுதலை சிறுத்தைகள், எழுச்சி தமிழர் தலைவர் தொல் திருமாவளவன். சீமான் தமிழ்நாட்டுல நடமாட முடியாதுங்கிறனா. இது வெளிப்படையா ஓபன் டிக்ளேர் பண்றேன். சீமான் நடமாட முடியாது.
சீமானுக்கு என்ன தேவை தோழர்? ஏன் உங்க தலைவரை அவரு Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்து சாமி. Damaaram ஓயாது முழங்கும் என்ற முழக்கத்தோடு நாம் அரசியல் நிகழ்வுகளையும் நாட்டு நடப்புகளையும் விவாதித்துக் கொண்டும் உரையாடி கொண்டும் வருகிறோம். அந்த வரிசையில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தஞ்சை புதுக்கோட்டை மண்டல செயலாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தோழர் சதா சிவகுமார் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழா.
ஆஹ் தோழர், ஏற்கனவே ஏர்போர்ட் மூர்த்தியோடைய அந்த சர்ச்சையான விஷயம் குறித்து பேசணும். அந்த வீடியோல நிறைய வித்தியாசமான பின்னூட்டங்கள்லாம் வந்துச்சு, கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துச்சு. தோழர், இப்ப இன்னைக்கு இருக்கிற சூழல்ல அப்பயே நீங்க ஒரு விஷயத்த சொன்னீங்க, இவன் ஒரு வாடகை வாயன்னு சொன்னீங்க ஏர்போர்ட் மூர்த்தி.
ஆமா ஆமா,
இப்ப இந்த ஏர்போர்ட் மூர்த்தியை பத்தின உண்மைகள் இன்றைக்கு அப்பட்டமா வெளியில வந்துருச்சு.
வெளியில வந்துருச்சு.
எல்லாம் வந்துச்சுன்னா அந்த ஆள் ஒரு மிகப்பெரிய போர்ஜரி, ஒரு ஒரு இஸ்லாமியரனுடைய கட்டடத்தை அவன் வந்து அபகரிக்க நினைச்சத வந்து இன்னைக்கு மாட்டிக்கிட்டான்.
ம் ம் ம்
அந்த மாட்டிக்கிட்டதனோட விளைவுல தான் வந்து உங்க தோழர்களை அவன் தாக்க போயிருக்கிறான்.
ம்
அவன் தான் முதல்ல தாக்க போயிருக்கான். அதெல்லாம் விஷுவல்ல ஃபர்ஸ்ட் வரல. அந்த அவங்க அந்த டீ கடை ஓரமா நின்னதுனால அது கிடைக்கலன்னு சொல்லி அந்த தோழர், உங்க தோழர் திலீபன் வந்து அந்த இதுல பேசுறாரு.
ம் வரல. ம்
அப்புறம் அவன் கத்தி எடுக்கிறதுக்கு முன்னாடி செருப்பால் அடிக்கிறது, அவன் கத்தி எடுத்ததை ஃபர்ஸ்ட்ல காட்டாம ஒரு செருப்பால் அடி வாங்குறதை காட்டிட்டு அது அதுக்கப்புறம் அவன் கத்தி எடுத்த மாதிரி ஒரு விஷுவலை காட்டி தமிழ்நாட்டுல ஒரு தப்பான ஒரு விஷயம் பரவணுச்சு.
ம்
அது இல்ல, இன்னைக்கு இவன் தான் ஃப்ராடு அப்படி கிழிஞ்சிருச்சு.
ம் அவனோட முகத்திரை கிழிஞ்சு கிழிஞ்சு போச்சு.
இன்னைக்கு அவன் சிறையில இருக்கிறான், அதற்கான தண்டனையில.
ம் ம்
இப்ப அவனுடைய குற்ற பின்னணியும் இன்னைக்கு எடுத்துட்டு வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு கோர்ட்ல உங்க தோழர்கள் வந்து அவனுடைய குற்ற பின்னணியை சொல்லி ஏன் குண்டர் சட்டம் பாயக்கூடாதுன்னு கேட்கறதெல்லாம் செய்திகள் வருது வருது.
வருது.
அப்படி இருக்கிற சூழல்ல நீங்க போன நம்மளுடைய உரையாடல்ல சொன்னீங்க, சீமான் போன்றவர்கள் மேடையிலையும் ராமதாஸ் மேடையிலையும் பிஜேபியினுடைய மேடையிலையும் போய் எங்க தலைவரை திட்டி பேசுறேன், இத பேச வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ம் ம் ம்
இப்ப அப்படி பேச வைக்கிற நபர்கள் யாரா இருக்குல்ல?
எல்லாம் இந்த கூட்டு களவாணியை தான்.
யாரு?
சீமான், ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ், ஆஹ் இன்னும் இந்த சங்கிகள் வரிசையில ஆஹ் இந்த சமூக நீதியை விரும்பாத
ஆ ஆ ஆ ம்
ஒரு தற்குறி அரசியல், லெட்டர் பேட் அரசியல் நடத்துற ஏர்போர்ட் மூர்த்தி உள்ளிட்ட நபர்களை கையில வச்சுக்கிட்டு ஆஹ் நம்ம பேசக்கூடாது, அவனை தூண்டி விடுவோம் அப்படின்னு சொல்லி பின்னணியா இருந்ததுனாலதான் இன்னைக்கு அவனோட பிணைக்கு சீமானோட வழக்கறிஞர் ஆஜராகிறாங்க.
ம் ஆ ம் ஆ ஆ ஆ ஆ இல்ல, நீங்க சொல்றது சீமான் எல்லா இடத்துலயும் அண்ணன் அண்ணன்னு பேசுறாரு.
யார பேசுறாரு?
உங்கள் தலைவரை, உங்கள் தலைவர் எழுச்சி தமிழரை அவர் வந்து எப்ப பேசினாலுமே அண்ணன் தான் பேசுறாரு.
ஆ பேசுறாரு.
அவரு எங்கேயும் உரிமையில பேசலையே அவரு.
இல்ல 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 இல்ல
ஆனா அவரு இருக்கிற அவையில மேடையில ஏர்போர்ட் மூர்த்தி தலைவரை தன்னம்னு பேச.
அவரு அப்படி இல்ல அப்படி இல்ல. சீமான் வந்து எங்க தலைவரை மட்டும் அண்ணன்னு பேசல.
ஆ
மதுரை பக்கம் போனார்னா பாட்டன், தாத்தா, இந்த பக்கம் வந்தாருன்னா தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் பாரு, இந்த பக்கம் போனா ஆட்சி வேலு நாச்சியார் பாரு, இந்த பக்கம் போனா
ஆ ஆ ஆ ம் ம் ம்
சின்ன மருது பெரிய மருது, இப்படி எல்லாத்தையும் உறவு முறை வச்சு அவர் கூப்பிடுவாரு.
ம். ம்.
அவர் எப்படின்னா அவர் எல்லாத்தோடையும் ஐக்கியமா இருக்கிறதாகவும் ரொம்ப வெகுஜன அரசியலை முன்னெடுக்கிறதாகவும் இந்த மக்களை அவர் ஒரு இயற்கையாவே ஒரு டைரக்டர், அவருக்கு நடிக்க சொல்லிக் கொடுக்க வேண்டியது இல்லை, நடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆ. ஆ. ஆ.
இதே மாதிரி பண்ணாருன்னா தமிழ்நாட்டுல அவர் நடமாட முடியாது. இதே மாதிரி தொடர்ந்து சீமான் வந்து இந்த மாதிரியான ஆஹ் கூலிகளை அனுப்பி விட்டு ஆஹ் தலைவரை வசைப்பாடுறது, ஆஹ் கட்சியை வசைப்பாடுறது, தேவையில்லாம ஆஹ் அதாவது ஒருத்தனோட மாண்பையும் சுயமரியாதையையும் டேமேஜ் பண்ற அளவுக்கு நடந்துகிட்டு இருக்கிற மூர்த்திக்கு கைகூலியா சீமான் இருந்தார்னா சீமான் தமிழ்நாட்டுல நடமாட முடியாதுங்கிறனா.
ஆ.
இது வெளிப்படையா ஓபன் டிக்ளேர் பண்றேன், சீமான் நடமாட முடியாது.
சீமானுக்கு என்ன தேவை தோழர்? ஏன் உங்க தலைவரை அவரு எதுக்கணும்?
அதாவதுங்க,
ஆ.
ஒரு சின்ன ஒரு தொட்டில இருக்கிற இதுல கல்லை போட்டா அந்த தொட்டிக்குள்ளதான் அதோட வைப்ரேஷன் அலை இதாகும்.
ம். ம்.
பெரிய குளத்துல கல்லை போட்டோம்னா பறந்து இதாகும்.
ம்.
அது மாதிரி இன்னைக்கு வந்து இந்திய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல விடுதலை சிறுத்தைகளும் அதனுடைய தலைவர் எழுச்சி தமிழரும் வளர்ந்து இன்னைக்கு ஆலமரமா இருக்காங்க.
ம்.
அங்க டச் பண்ணாதான் இவர் எக்ஸ்போஸ் ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு அலுப்ப புத்தி அந்த ஆளுக்கு.
ம். ம்.
இதுதானே தவிர வேற என்ன சொல்ல முடியும் அந்த கழுசடைகளை பத்தி? ஏங்க, யாராவது ஒரு மேடை நாகரிகம்னு ஒண்ணு இருக்கா இல்லையா?
ம்.
நீ என்ன நீ பெருசா நீ வந்து மேடையில இருந்துகிட்டு நீ என்ன பறையர் பறையர் பேரவை அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ணா? இங்க தமிழ்நாட்டுல எந்த ஒடுக்குமுறையும் நடக்கலையா? இங்க இந்த புதுக்கோட்டை உள்ளிட்ட தமிழ்நாடு முழுவதும் சென்னை ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு நீ என்ன நீதி கேட்டு நியாயம் கேட்டு போராட்டம் பண்ணிட்டா தனிப்பட்ட முறையில?
யார கேக்குறீங்க?
யா இவனை கேக்குறேன், அவன் பேர் என்ன, மூர்த்தியையும் கேட்கிறேன், மூர்த்தியை தூண்டி விட்ட சீமானையும் கேட்கிறேன்.
யார்
வேங்கைவேலுக்கு என்ன பண்ணா? இந்த மாதிரி பல்வேறு ஒடுக்குமுறைகள் ஒருங்கிணைந்த டெல்டா மாவட்டம் உள்ளிட்ட தமிழ்நாடு முழுவதும் பல பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அதுல சீமானோட ரோல் என்ன? நீ என்ன அதிகபட்சமா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொன்னா, எனக்கு துப்பாக்கி கத்து கொடுத்தாங்க, நான் ஆமகரி சாப்பிட்டேன், நான் தலைவரோட ஒன்னா உட்கார்ந்து இருந்தேன், போராட்டம் ஆஹ் குண்டுவெடிப்புக்கு மத்தியில என்ன வந்து பாதுகாப்பா கொண்டு வந்து விட்டாரு, இந்த கதை தான் இரு கிட்டத்தட்ட இருபது வருஷமா இதை தான் ஓட்டிக்கிட்டு இருக்கிறா. நீ உன்னோட சாயமெல்லாம் வெளுத்து போச்சு, நீ ஒன்னா வந்துட்டான் அவன் நம்மால நாடு கடத்த போறான், முடிஞ்சு போச்சு உன் கதை. நீ இப்ப இருக்கிற கடைசி தருவாயில சும்மா இந்த சமூகத்துக்காகவும் இந்த மக்களுக்காகவும் இந்த மண்ணோட விடுதலைக்காகவும் போராடுற தியாக தலைவர் எழுச்சி தமிழரை இந்த மூர்த்தியை விட்டு தூண்டி விட்டு நீ தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கிறா. மூர்த்தியை விட்டுருவோம், ஒன்ன விட மாட்டோம்.
மூர்த்தி அவன் சரண்டர் ஆயிருவான். அவன் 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 இப்பயே பாதி சரண்டரு, அவன் கதை முடிஞ்சிரும் அவன். ஏன்னா அவன் மேல இருக்கிற வழக்கு, அவன் அவன் பண்ணின வந்து ஆள் கடத்தல இருந்து நில அபகரிப்பிலிருந்து இருந்து அவன் பண்ண முள்ளமாரித்தனத்திலிருந்து அனைத்தும் போலீஸ் எடுத்துருச்சு.
இல்ல இப்ப நீங்க
அவன் ஒண்ணு ரெண்டு பண்ணல, வெளியில தெரியாம நிறைய பண்ணியிருக்கான். எல்லாத்தையும் போலீஸ் ஏதோ ஆஹ் இது தோண்ட போய் பூதம் கிளம்புன கதையா அவன் அவன் ஹிஸ்டரி வரிசையா எடுத்துக்கிட்டே இருக்கு.
ஆ
இதோட மைய புள்ளி எங்க இருக்குன்னா சீமான். சீமான கஸ்டடியில எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல.
இல்ல இப்ப நீங்க சொல்றத பார்த்தா நீ உன்னை தெரிஞ்சுக்கணும்னா உன் நண்பன் யாருன்னு சொல்லி உன்னை சொல்லலாங்கிற மாதிரி சொல்றீங்களா?
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். உன்னோட பண்பை உன்னோட குண நலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உன்னுடைய நண்பனை சொல், உன்னை பற்றி சொல்கிறேன்.
இப்ப ஏர்போர்ட் மூர்த்தி வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்துக்காரன், ஏர்போர்ட் மூர்த்தி வந்து ஒரு லேண்ட் ஆக்குபை பண்றவன், ஆமா, ஏர்போர்ட் மூர்த்தி ஒரு செயின் பறிக்கிறவன், ஏர்போர்ட் மூர்த்தி ஒரு ஃப்ராடு, ஏர்போர்ட் மூர்த்தி ஒரு அக்யூஸ்டு.
ஆமா, நில அபகரிப்பு பண்றவன். ஆமா ஆமா ஆமா, மொத்தத்துல அவன் ஒரு மோசடி பேர்வழி.
அப்ப சரி, மோசடி பேரு. அப்ப சீமான்
ஆமா, சீமான் அப்புறம் என்ன ஆஹ் என்னமா சொல்லுவாங்களே, ஆஹ் ரெண்டும் ரெண்டாப்ப ரெண்டும் கலண்டாப்பங்கிற கதை தான். ஆஹ் அதான்
அப்ப சீமான் சீமான் என்ன சொல்றீங்க?
சீமான் எல்லாம் ஒரு கூட்டு களவாணிய. அவன் ஹெட் குவார்டர்ஸ்ல அங்க இருக்கிறான், இவன் தான் வில்லு, அவன் அம்பு.
ஓ, சீமான் தான் அந்த கட்ட பஞ்சாயத்துக்கு தலைவன்.
வில். ஆமா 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 ஆமா. அந்த பகுதியில நடக்கிற அனைத்து அட்ராசிட்டிக்கும் சீமான் தான் ஸ்கெட்ச், வில்லு இவன் தான் அம்பு அவன். இதான் கதை. இல்லாட்டி நீ ஏன் நீ நான் முந்தா நாள் அண்ணங்கிறா, நேத்து வந்து அவன் எவ்வளவு பேசணுமோ ஒரு கீழ்த்தரமா நடந்துக்கிறான், அவனுக்கு நீ எப்படி துணை நிற்பா? ஒரு விஷயத்தை மேலோட்டமா கண்டிக்கிறதுங்கிறது உண்டு.
ம்
ஒரு விஷயத்த ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னா அதை மேலோட்டமா கண்டிக்கிறதுங்கிறது உண்டு. டெப்தா இறங்கி வழக்கறிஞர் முத கொண்டு நீ சப்ளை பண்ணீங்கன்னா அவன் என்னென்ன உனக்கு சப்ளை பண்ணிருப்பான்.
ம் ம் ம்
ஓபன் டாக்ல சொல்ல நான் இதெல்லாம் விரும்பல.
ஆ
அவன் என்னென்ன உனக்கு சப்ளை பண்ணிருப்பான், நீ அவனுக்கு என்னென்ன பண்ணிருப்பா, நீ எதுல வீக்குன்னு தமிழ்நாடு அறியும். நீ எதுல வீக்கு, உனக்கு எங்க பிரச்சனைங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இப்படி முள்ளமாரித்தனத்தை எல்லாம் ஒன்னா சேர்ந்து பண்ணிவிட்டு அப்புறம் என்ன அண்ணன் ஒன்ன
ஆமா, உங்க கட்சியை வரிசையா வரிசையா உங்க கட்சிய சீமான் பேசாட்டினாலும் சீமான் கூடயே சுத்துற ஹிமாயன், கும்பகோணத்தை சேர்ந்த அன்னை கல்லூரியுடைய தாளாளராக இருக்க ஹிமாயன்.
என்ன அண்ணன்? ம் அவன் அவன் போன வாரம் பேசுறான், அவன் போன இருபது நாளைக்கு முன்னாடி பேசுறான்.
ஆமா ஆமா,
புளிப்பு மிட்டாய் அவனை கொடுத்து செருப்பால் அடிச்சிருக்கோம், அவனை விட்டாச்சு, அவன் தப்பிச்சுக்கிட்டான். என்ன நீ எல்லாம் என்ன பண்ணுவ தமிழ்நாட்டுல?
அது அதே மாதிரி இந்த சாட்டை துரைமுரு துரைமுருகன் ஒருத்தன்.
ஆஹ் அவன் ஒருத்தன், அவன் என்னன்னா அவன் ஒரு மிமிக்ரி பாய்.
ஆமா.
அவன் அவன் இந்த பாட்டு பாடுறது, எங்க பாட்டு எங்கள்கிட்டே பாடுங்கிறே, எல்லா பாட்டும் போட்டாள்றா நாங்க, ஓ கதையெல்லாம் எங்கள்கிட்ட ஆகாது, எல்லா பாட்டையும் எல்லா களத்திலையும் நின்னாள் நாங்க. நீ இந்த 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 பூச்சாண்டி வேலையெல்லாம் எங்கள்கிட்ட காமிக்க கூடாது. அவன் எங்க பாட்டை எங்கள்கிட்ட திருப்பி பாடுறான் அவன்.
ம்
என்ன ஒரு தளம் கிடைச்சதுன்னா அதுல ஒரு நாகரிகம் இல்லையா? அதுல ஒரு மரியாதை இல்லையா? அதுல ஒரு மாண்பு இல்லையா? எழுச்சி தமிழர் என்ன சாதாரண ஆளா? சும்மா விட்டுட்டு வேடிக்கை பார்த்துருவோமா நாங்க?
இல்ல, நீங்களும் தமிழ் தேசியம் பேசுறீங்க, அவரும் அந்த கட்சியும் தமிழ் தேசியம் பேசுது.
என்ன வித்தியாசம்னு கேக்குறீங்களா?
ஏன்
நாங்க ஒடுக்கப்பட்ட மக்களை கோயிலுக்குள்ள போங்கிறோம். அவன் வந்து இது மந்திரத்தை வந்து தமிழ்ல ஓத ஓதணுங்கிறான். நீ தமிழ்ல ஓதுனா என்ன, ஹிந்தில ஓதுனா என்ன? ஒரு சமூகம் கோயிலுக்குள்ளே போகாம இருக்கடா, அதை அழைச்சிக்கிட்டுல நீ உள்ள போகணும். ஒரு சமூகம் சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் ஒரு கோயிலுக்குள்ள போகாம இருக்குது. துண்ணூரை அப்படியே மேல கோட்ல ஒரு பார்டர் கோடு போட்டு வச்சிருக்கிறான், அந்த கோட்லயே துண்ணூரை போட்டு அனுப்பிச்சிடுறான். அங்க தமிழ்ல பாடினா என்ன, ஹிந்தில பாடினா என்ன, சமஸ்கிருதத்துல பாடினா எங்களுக்கு என்னடா? கோயிலுக்குள்ளே போக முடியாத சமூகம், கோயில் சாமியை கிட்ட நின்று கும்பிட முடியாத சமூகம். அந்த பாட்டு எதுல ஒழிச்சா எங்களுக்கு என்ன? ஆனால் நாங்கள் தமிழ் தேசியத்திற்கு எதிரானவர்கள் அல்ல. தமிழ் தேசியம் சாதியின் ரீதியாக ஒரு கோயில் திருவிழாவையோ அல்லது ஒரு சமூக கட்டமைப்போ இயங்கக்கூடாதுங்கிறது தான் எங்களோட கருத்து. இதுல தமிழ் தேசியத்தை பேசுறதுல வந்து நாங்க ஒண்ணும் எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. எங்க தலைவர் உனக்கு முன்னாடியெல்லாம் பேசினாலும், ஆனா பல கோயில் பூட்டி கிடக்கு. எதுக்கு பூட்டி கிடக்குன்னா, அவன் வந்தான், சரி அவன் வந்தா அவனை சாமி கும்பிட தானே நீ அனுமதிக்கணும் அந்த கோயில்ல, மாரியம்மன் கோயில்ல, அதுதானே உண்மை. இல்ல ரெண்டு கோயிலையும் பூட்டியாச்சு. அது எப்படி அது எப்படி நியாயமாகும்? யார் வந்தா? ஒரு பிற்படுத்த பட்டியல் சமூகத்துல உள்ளவன் வந்தான், சரி வந்தான், அவன் சாமி கும்பிட போனான், சரி போனான், கலவரமாச்சு, சரி கலவரமாச்சு. அப்புறம் என்ன பண்ணணும்? அங்க இருக்கிற வருவாய் நிர்வாகம், காவல்துறை நிர்வாகம், மாவட்ட ஆட்சி நிர்வாகம் அந்த கோயிலுக்குள்ள அந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களை சாமி கும்பிட பாதுகாப்பு அனுமதிக்கணுமா இல்லையா? கோயில பூட்டிட்டா போதுமா? என்னன்னா எனக்கு ஒரு கண்ணு போச்சுன்னா உனக்கு ரெண்டு கண்ணு போச்சு, எல்லாம் கும்பிடாத பூட்டு பூட்டிட்டா போதுமா? சமூக நீதி கிடைச்சிருமா? நீ என்னைக்காவது அந்த மாதிரி கோயிலுக்குள்ள அழைச்சிக்கிட்டு போயிருக்கியா? தமிழ் தேசியம் பேசுற நீ, நீ என்னைக்காவது இந்த சீமான கேட்கிறேன், என்னைக்காவது ஒரு கோயிலுக்குள்ள ஒரு பட்டியல் சாதியை உள்ள அழைச்சிட்டு போயிருக்கியா? என்ன பேசுற நீ? ஆமக்கரியை தவிர உனக்கு வேற என்னடா தெரியும்?
என்ன நீங்க அவர் எப்படி சொல்றீங்க?
அப்புறம்
அவர் வந்து மரங்களுக்காக காடுகளுக்காக மாநாடு போடுறாரு, மாடுகளுக்காக மாநாடு போடுறாரு.
ம் ம்
அப்படி இயற்கை மாந்தரா இருக்காருங்க.
ம் இயற்கை மாந்தரா இருக்காரு. இங்க மனுஷன் வாழ்றதுக்கு வழி இல்லாம இருக்கிறோம். இயற்கை மாந்தரா அவர் மாடுகளுக்கும் ஆடுகளுக்கும் மரங்களுக்கும் மாநாடு நடத்துவாரு. இங்க ஒரு குறிப்பிட்ட சமூகம் விடுதலை பெற்ற இந்தியாவில் இன்னும் கோவணத்தோட நிக்கிறான்.
இல்ல, அவர் வந்து குடிகள் எல்லாம் தமிழ் குடிகள் ஒன்னா இருக்கணும்னு சொல்றாரு.
எந்த தமிழ் குடிகள்? ஊரு சேரியும் ஒன்னா இருக்கா? குடி பறையன் முறை இங்க வந்து முற்றிலும் கலைஞ்சாச்சா? விடிய காலம் ரெண்டு மணி வரைக்கும் ஒருத்தன் ஒரு ஒரு குடியான வீட்டுல, அதாவது சாதி பெருமை பேசுறவன் வீட்டுல கொத்தடிமையா வேலை வேலைக்கு அமர்த்தப்படுறான். அவன் ரெண்டு மணிக்கு வருவான். அவனுக்கு சோறு என்ன தெரியுமா? கூலி கிடையாது அவனுக்கு. ஒரு குவார்டர் பாட்டிலும் கொஞ்சோண்டு பழைய கஞ்சியும் கொடுப்பான். அவன் வச்சு மீத தண்ணி ஊத்துன கஞ்சியை விடிய காலம் ரெண்டு மணிக்கு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வருவான்.
காலையில அஞ்சு மணிக்கு திருப்பி கூப்பிட வருவான். யாரு கூப்பிட வருவான்? அந்த வீட்டுல உள்ள அந்த சாதி பெருமை பேசுற வீட்டுல உள்ள ஒரு சின்ன பையன், பதினஞ்சு வயசு பையன் வருவான். இவனுக்கு வயசு ஐம்பது வயசா இருக்கும். ராமசாமி வெளில வரா அப்படிமா, ஏ ராமசாமி ஒன்னாதான் வாப்பா. என்னங்க இது? என்னங்க குடிப்பறையன் முறை ஒளிஞ்சிருச்சா? இங்க ஊரும் சேரியும் ஒன்னா இருக்குதா? மாடோட நீ கூட்டம் நடத்து, இல்ல இது மரத்தோட கூட்டம் நடத்து, என்னடா பயன் இங்க?
சரி, சீமானை இவ்வளவு டேரிங்கா டைரக்டா மிரட்டுறீங்களா என்ன?
மிரட்டலைங்க. அவ்வளவு வலியோடையும் வேதனையும் ஒரு சமூகம் இருக்கும்போது நீ என்ன இங்க இது இது டெமான்ஸ்ட்ரேஷன் பண்றியா, மிமிக்ரி பண்றியா இங்க இருந்துகிட்டு? ஓ ஓ அரசியல் அது, அத்தோட நிறுத்திக்கணும். ஓ நீ உன்னோட நிலைப்பாடு அது, உன்னோட அரசியல் அது, அத்தோட நிறுத்திக்கணும். தேவையில்லாம இந்த கூலிக்கார பயிலோட விட்டு எங்களை சீன்றது, எங்க தலைவரை சீன்றது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிட்டா எதிர் நடவடிக்கை எங்களுக்கு எடுக்க முடியும். எங்களுக்கு இங்க இங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்துவது விடுதலை சிறுத்தைக்கு புதுசு கிடையாது. நாங்க கடந்து வந்த பாதை இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு. சும்மாவெல்லாம் இந்த இடத்துக்கு வந்து நாங்க நிக்கல, தலைவருக்காக கட்டுப்பட்டு இருக்கிறோம்.
சீமானுக்கு என்னதாங்க பின்னணி? இவ்வளோ எல்லாரையுமே ரொம்ப டேரிங்கா ரொம்ப இதா பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கிறதுக்கு என்னதான் பின்னணி?
எரியிற கொல்லியில அவனும் ஒரு கொல்லி, பி டீம், பிஜேபியோட பி டீம், அவ்வளவுதான். வேற என்ன இருக்கு பின்னணி? இங்க இருக்கிற இந்த நாட்டை சுக்கு நூறாக உடைத்து அதிகார பலத்தால் ஆட்சி பீடத்தில் இருந்து கொண்டு சங் பரிவார இந்த ஆர் எஸ் எஸ் கும்பல் இது போன்ற ஏஜென்ட்டுகளை பிடிச்சிருக்கான். இவனும் ஒரு ஏஜென்ட். சீமான் பிஜேபியோட ஏஜென்ட்டுங்க, அவன் தமிழ் தேசியவாதி கிடையாது. சீமான் ஒரு ஏஜென்ட். இந்த ஏஜென்ட் எல்லாம் சேர்ந்துகிட்டு இந்த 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 மாநிலத்துல, இந்த இந்திய ஒன்றியத்துல பியூர் தமிழ் தேசியம் பேசுற, சமூக நீ சமூக நீதியை வலியுறுத்துற இந்திய ஒன்றியத்தின் மோடிக்கு அமித்ஷாவுக்கு அவர்களுடைய கருத்துக்கு அரசமைப்பு சட்டத்துக்கு ஆதரவாகவும் மோடியோட கருத்துக்கு எதிராகவும் இருக்கிற திருமாவளவனை விடுதலை சிறுத்தையை டேமேஜ் பண்றதுதான் இந்த ஏஜென்ட்டுகளோட வேலை. அதுல இவன் ஒரு ஏஜென்ட், அவன் ஒரு ஏஜென்ட்.
இதுதான் இதுதான் சீமானு கொடுக்கப்பட்ட அஜெண்டா.
அஜெண்டா எஸ்
அந்த சீமானு கொடுக்கப்பட்ட அஜெண்டாவை ஏர்போர்ட் மூர்த்தி மாதிரி வாடகை வாயங்களை
கங்காணி, அவன் ஒரு கங்காணி, இவன் ஒரு கங்காணி. என்ன அவன் ஏஜென்ட், அவன் ஒரு கங்காணி, இவன் ஒரு கங்காணி. இந்த சங் பரிவார கும்பல் அரசமைப்பு சட்டத்தை முற்றாக இங்கு ஒழிக்க வேண்டும். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் வழியாக அரசமைப்பு சட்டத்தை முற்றாக தடை செய்ய வேண்டும். மனுநீதி மனுஸ்ருதி மனுநீதி வழியாக இங்கு ஆட்சியை ஏற்படுத்த வேண்டும்.
மனுநீதி.
சங் பரிவார கும்பல் தான் அதற்கு தலைமை தாங்க வேண்டும். ஜனநாயகமோ சமூக நீதியோ இங்கு இருக்கக்கூடாது. ஒருமுறை ஆட்சியை இங்கு அமல்படுத்த வேண்டும் என்பதுதான் மோடி, அமித்ஷா உள்ளிட்ட சங்க பரிவார கும்பலோட நோக்கம், எதிர்கால திட்டம். அந்த திட்டத்துக்கு இடையூறா இருக்கிறது விடுதலை சிறுத்தைகள், எழுச்சி தமிழர் தலைவர் தொல் திருமாவளவன் உள்ளிட்ட ஐஎன்டிஐஏ கூட்டணி, இதை முற்றாக ஒழிக்க வேண்டும். அதோட கண்காணிகள் வேலையை பார்க்கிறவன் தான் இந்த சீமான். சீமானோட கைக்கூலி தான் இந்த மூர்த்தி உள்ளிட்ட சாட்டை துரு துரைமுருகன் உள்ளிட்ட இவெல்லாம் இங்க கண்காணி வேலை பார்க்கறான். இப்படி டேமேஜ் பண்றது, மக்கள்கிட்ட தவறான கருத்தை கொண்டு போறது, மூளை செலவை செய்து பல ஆயிரம் இளைஞர்களை அணி திரட்டுவது, அணி திரட்டி இவர்களுக்கு இந்துத்துவ கொள்கையை கற்பிப்பது தமிழ் தேசியம் என்ற பெயரில். நீ தமிழ் தேசியம் பேசுற, நீ கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்திருக்கணுமா இல்லையா? கோயில்ல தமிழ்ல மந்திரம் ஓதணும், ரைட்டு. ஊரும் சேரியா இருக்கிற இளைஞர்களை, உன் கட்சியில இருக்கிற இளைஞர்களை ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து அந்த கோயிலுக்குள்ள அழைச்சிக்கிட்டு போயிட்டு ரெண்டு பேரையும் ஒன்னா வச்சு சாமி கும்பிடணுமே, அந்த முயற்சியை நீ என்னைக்காவது எடுத்திருக்கிறியா நீ? அப்ப இந்துத்துவா தமிழ் தேசியத்தை நீ பேசிக்கிட்டு பியூர் தமிழ் தேசியம் பேசுற தமிழகத்துல இருக்கிறவங்களை டேமேஜ் பண்ணணுங்கிறது தான் உனக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா. அந்த அஜெண்டாவின் வாயிலாகத்தான் இப்ப தமிழ்நாட்டு அரசியல் மையப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதை நாங்க விட மாட்டோம். நாங்க வந்து தலைவரோட ஒரு பேச்சுக்கு மரியாதை கொடுத்து அவருக்கு அவருடைய ஒரு செயல் திட்டத்திற்கு கட்டுப்பட்டு இருக்கிறோம், அவ்வளவுதான். எழுச்சி தமிழருங்கிறவரு இன்னைக்கு பொது அரசியல்ல ஒரு தமிழகம் இந்திய அளவில தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் கட்சி தலைவரா எழுச்சி தமிழர் இருக்கார். அவருக்கு நாங்க கட்டுப்பட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா ஏர்போர்ட் மூர்த்திங்கிற ஒரு ஒரு நபரை பயன்படுத்தி உங்க எழுச்சி தமிழருடைய உங்க எழுச்சி தமிழரையும் உங்களுடைய கட்சியை டேமேஜ் பண்ணலாம்னு நினைச்ச பிஜேபியினுடைய அஜெண்டாவை நிறைவேற்ற கைக்கூலியா இருக்கிற சீமான் இந்த ஏர்போர்ட் மூர்த்தி பிரச்சனையில தலையிட்டு விசிகா ஒரு நெருக்கடியை கொடுக்கலாம்னு நினைச்சதை இன்னைக்கு நீங்க ஆதாரபூர்வமா சட்டப்பூர்வமா நிரூபணம் பண்ணிட்டீங்க.
ம் ம் நிரூபணம் பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பா தோழர், நிச்சயமா மிக அருமையாக நாங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப ஆழமாகவும் பதிலளிச்சிருங்க. உங்களுக்கு எங்கள் Damaaram குழுவினர் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை வாழ்த்துக்களை கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.